நான் ரெஸ்ட் எடுக்கலாம் தான் இங்கே வந்தேன். இங்கே வந்தா அண்ணி வேலை வச்சுட்டே இருக்கு.
ஓ, இப்படிலாம் பண்றலாவ? அவ என்ன புடுங்குறாளாமா இந்த வீட்டுல?
இப்ப எது கத்திட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு?
ஏண்டி, என் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வந்தா அவளை இஷ்டமேனிக்கு வேலை வாங்குவியா நீ?
ஏன் உங்க தங்கச்சிக்கு நான் ஒரு வேலை கூட சொல்லக்கூடாதா?
ஆமா, அதுவே உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வந்தா நான் எப்படி கவனிப்பேன் தெரியுமா?
ம், அதான் தெரியுமே நீங்க எப்படி கவனிப்பீங்கன்னு.
என்னடிமா செல்லம், என்ன வேணும் உங்களுக்கு?
தண்ணி வேணும் மாமா.
தண்ணி வேணுமா என் செல்லத்துக்கு?
ஆமா மாமா.
ஃப்ரிட்ஜ் வாட்டரா மினரல் வாட்டர் அடி தங்கம்?
ஃப்ரிட்ஜ் வாட்டர் மாமா.
சரி, மாமா எடுத்து தரேன்.
என்னை கீழே இறக்கி விடுங்க மாமா, உங்க கால் வலிக்கும்.
ஐயோ, வார்த்தைக்கு வார்த்தை மாமா மாமான்னு கூப்பிடும்போது மனசுக்கு குளிர்ச்சியா இருக்குதே. நீ தாண்டி மச்சினிச்சி. உங்க அக்காவுக்கு முன்னாடி நீ என் கண்ணில் பட்டுறக்கூடாதா?
அப்படியே குறவழியை கடிச்சு துப்பிருப்பேன்.
இப்ப இப்ப எதுக்கு நீ முறைக்கிற? அது மச்சினிச்சு, இதுவும் நாத்தனாரு. ஆ, நான் உன் தங்கச்சியை கவனிக்கிறதும் என் தங்கச்சியை நீ கவனிக்கிறதும் ரெண்டும் ஒண்ணா? என் தங்கச்சியோட முகத்தை பாரு. ஒரு அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டு தங்கச்சி கஷ்டப்பட்டானா அந்த அண்ணனுக்கு எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? ஒரு அண்ணன் தம்பி வீட்டுக்கு அக்கா தங்கச்சி வந்துட்டு அவன் மனசுல கடுகளவு கஷ்டம் தான் கூட அந்த அண்ணன் எவ்வளவு துடியா துடிப்பான்னு தெரியுமா? நான் மட்டும் இல்ல, ஊர்ல எத்தனையோ பேரு என்ன பண்றது, வீட்டுல பொண்டாட்டிங்களுக்கு பயந்துன்னு இந்த மாதிரி வழியெல்லாம் பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல மாட்டான்.
இப்ப நீ சொல்ற?
நான் சொல்லாம சொல்றேன். ஆ, நீ போடுற சோத்துக்கு ஒண்ணு என் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வரல, என்னோட அன்புக்காக வந்திருக்கா. இனிமேலாச்சும் அவன் மனசு நோக்காம நடந்துக்கோ. யார் அது வெளியே?
ம், என் தங்கச்சி.
ம், அடடே, வா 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 மாமா மாமா, என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? சொல்லி இந்த மாமா வந்திருப்பில்ல.
இல்ல பரவாயில்ல மாமா.
ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது. வெளியே எவ்வளவு வெயில் அடிக்குது பாரு. ஃபேஸ் டேன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உக்கா மாதிரி ஆயிடுவேன். வா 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 வாடிமா வா. மாமா பூஸ்ட் போட்டா ஹார்லிக்ஸ் போட்டா?
அண்ணா, நானும் இந்த வீட்ல ரெண்டு நாளா இருக்கேன். எனக்கு ஒரு காஃபியாவது போட்டு கொடுத்துருப்பியா?
ஒன்னு போட்டேன்னு வச்சுக்க, அப்படி போய் நில்லு. அண்ணன் வீட்டுக்கு வந்தமா, கிண்ணத்துல சோத்த போட்டு தின்னமா, அண்ணி சொல்றதை கேட்டமா, அண்ணனை பார்த்தமான்னு போயினே இருக்கணும். ஏண்டி அவளை ரேபிடோ புக் பண்ணி அமுச்சு விடு. அண்ணன் நொண்ண நீ.